அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிறப்பு. மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பனு இஸ்ராயலுடைய மாபெரும் நபியாவார்கள். இவர்களை பற்றி புனித குர்ஆனில் 136 முறை கூறப்பட்டுள்ளது. இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தன்னுடன் பேசுகின்ற சிறப்பு தன்மையை வழங்கியிருந்தான். இவர்களின் தந்தை பெயர் இம்ரான். இவர்கள் கிமு 1500 அல்லது 1600இல் பிறந்தார்கள். இவர்கள் பிறந்ததும் அல்லாஹ்வின் ஆணைக்கிணங்க அவரின் தாயார் இவர்களை ஒரு பெட்டியில் வைத்து நதியில் விட்டுவிட்டார்கள். அந்த பெட்டி மிதந்தவாறு ஃபிர்அவுனின் அரண்மனை வரை சென்றடைந்தது. ஃபிர்அவுனும் அவன் மனைவி ஆசியாவும் அந்த பெட்டியை எடுத்தார்கள். அல்லாஹ் தாலா ஆசியாவின் உள்ளத்தில் அப்பச்சிலன் குழந்தையின் மீது அன்பை ஏற்படுத்தினான். எனவே அக்குழந்தையை மகனாக ஏற்று வளர்த்திட ஃபிரௌன் நிர்பந்திக்கப்பட்டான். பிறகு அரண்மனையில் ஒரு இளவரசரை போன்று மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வளர்க்கப்பட்டார்கள். இவர்கள் வாலிப பருவத்தை அடைந்த பின் அநீதி இழைக்கப்பட்ட ஓர் இஸ்ராயில் மனிதனுக்கு உதவும் முகமாக ஃபிரௌன் சமுதாயத்தில் ஒருவனை மூசா நபி அடிக்க அவன் இறந்து விடுகிறான். இந்நிலையில் தமது உயிரை காத்திட மிஸ்ரிலிருந்து மதியன் சென்றார்கள். அங்கு சுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை சந்தித்தார்கள். அவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் நடவடிக்கையால் ஈர்க்கப்பட்டு தமது மகள் சஃபூராவை மணமுடித்து வைக்கிறார்கள். சில ஆண்டுகளுக்கு பின் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது குடும்பத்துடன் மிஸ்ர் தேசத்துக்கு பயணமானார்கள். செல்லும் வழியில் தூர் மலையில் அல்லாஹ் தஆலா நபித்துவத்தை அருளினான். பிறகு மிஸ்ர் சென்று பனு இஸ்ராயலின் சீர்திருத்தத்திற்காக பாடுபட்டதுடன் ஃபிரௌனுக்கும் ஏகத்துவ அழைப்பை விடுத்தார்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். நபிகளார் முன்னும் பின்னும் பார்த்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் முன்னால் பார்ப்பது போன்று என் முதுகுக்கு பின்னால் உள்ளதையும் பார்க்கிறேன் என கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. எப்போதும் உண்மையே பேசுங்கள், உண்மையை வலுவாக பற்றி பிடித்திருங்கள், எப்போதும் உண்மையை பேசுங்கள், உண்மை நல்வழியை காட்டும், நல்வழி சுவனத்திற்கு இட்டுச் செல்லும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. புறப்படுகையில் குடும்பத்தாருக்கு துவா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்பித்த சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன் என அபு ஹுரேரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்து கூறினார்கள். நீங்கள் பயணத்திற்காக வீட்டிலிருந்து புறப்படும் போது குடும்பத்தார்களுக்காக இந்த துவாவை ஓதவும். அஸ்தௌதிஅக்குமுல்லாஹு அல்லதி லா யுஹீபு வதாஇஹு, அடைக்கலமாக கொடுத்து வைத்ததை வீணாக்காத அந்த அல்லாஹ்விடம் உங்களை ஒப்படைக்கின்றேன் என்பது அந்த துவாவாகும். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குர்ஆன் ஓத முயற்சித்தல்.
திக்குவதுடன் சிரமப்பட்டு குர்ஆன் ஓதுபவர்களுக்கு இரட்டிப்பு நன்மை கிடைக்கும். ஒன்று சிரமத்திற்காக, மற்றொன்று ஓதியதற்காக என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அனாதைகளின் பொருளை சாப்பிடாதீர்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் அனாதைகளுக்கு அவர்களின் செல்வங்களை கொடுத்து விடுங்கள், நல்லதற்கு பதிலாக கெட்டதை மாற்றியும் கொடுத்து விடாதீர்கள். அவருடைய செல்வங்களை உம்முடைய செல்வங்களுடன் சேர்த்து சாப்பிட்டு விடாதீர்கள். நிச்சயமாக இது மிக பெரும் பாவமாகும் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலக செல்வங்களை மட்டும் கேட்காதீர்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவரேனும் இவ்வுலகின் பலனை மட்டும் அடைய விரும்பினால் அறிந்து கொள்ளட்டும், அல்லாஹ்விடம் இவ்வுலக பலனும் மறு உலக பலனும் உள்ளன. எனவே ஈருலக பாக்கியங்களையும் அவனிடம் கேளுங்கள், அல்லாஹ் கேட்பவனாகவும் பார்க்கிறவனாகவும் இருக்கின்றான் என கூறினார். சூரா நிசாவில் அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. நரக ஆடையின் அனல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வருகை தந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், உங்களை நபியாக அனுப்பிய அந்த இறைவனின் மீது ஆணையாக நரகத்தின் ஓர் ஆடையை விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையில் தொங்கவிட்டால் மண்ணுலகில் உள்ள எல்லா உயிரினங்களும் வெப்பத்தால் மாண்டுவிடும் என கூறியதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். தபரானி அவுசத்திலே இது பதிவு செய்யப்பட்டிருந்த ஹதீஸ். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். பருக்களுக்கான வைத்தியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரில் ஒருவர் கூறியதாவது, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டிற்கு வந்தார்கள். உம்மிடம் ஜரீரா இருக்கிறதா என கேட்டார்கள். ஆம், உள்ளது என்றேன். அதை கொண்டு வந்து கொடுத்ததும் நபி அவர்கள் தமது கால் விரல்களுக்கு நடுவில் இருந்த புண் மீது அதை வைத்து இந்த துவாவை ஓதினார்கள். அல்லாஹும்ம முத்துஃபிஅல் கபீரி வமுகப்பிரல் சகீரி அத்ஃபிஹா அன்னி. பெரியதை சிறியதாகவும் சிறியதை பெரியதாகவும் ஆக்கும் அல்லாஹ் இந்த புண்ணையும் ஆற செய்வாயாக என துவாவை ஓதினார்கள். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. ஜும்மாவுடைய நாள் முஸ்லிம்களுக்கு பெருநாளாகும். ஜும்மாவுக்கு செல்பவர்கள் குளித்து கொள்ளவும், தன்னிடம் நறுமண பொருள் இருந்தால் தடவிக்கொள்ளவும், மேலும் மிஸ்வாக்கை நிரந்தரமாக பயன்படுத்துங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள். வல்லல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.